Audio Jungle. Audio Jungle.
தமிழகத்தில் 2021இல் ஆட்சியை பிடித்த திமுக அரசின் ஆயுள் காலம் இன்னமும் 8 மாதங்களே உள்ளன. மீண்டும் 2026இல் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் திமுக மேலிடம் செயல்பட்டு வருகிறது. தற்போது திமுக அரசு அமலாக்கத்துறை சோதனை, நிதி நெருக்கடி, சட்டம் ஒழுங்கு பிரச்னை என பல நெருக்கடிகளுக்கு இடையே மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தொகுதி வெற்றி தோல்வி, அரசியல் நிலவரம், தேர்தல் வியூகம், சமூக ஊடகங்களின் பிரச்சாரம் ஆகியவற்றை செய்வதற்காக சிறப்பு குழுக்களை நியமித்து பணியாற்றி வருகிறது. அதன் மூலம் வரும் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றியை இலக்காக வைத்து வேட்பாளர்கள் பட்டியலில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரவும் முடிவு செய்துள்ளதாகவும், குறிப்பாக இளைஞர்களுக்கு வழிவிட்டு முதியவர்களுக்கு ஓய்வு தரும் வகையில் இந்த மாற்றம் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. தனக்கு பிறகு தனது மகன் உதயநிதிக்கு ஆதரவாக இருக்கும் வகையில் முக்கியமாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். வேட்பாளர்களின் தேர்வு, கூட்டணி பங்கீடு, பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை தயாரித்தல் உட்பட அனைத்திலும் உதயநிதியின் பங்களிப்பு இருக்கும் என கூறப்படுகிறது. அதன்படி வயது முதிர்ந்த மூத்த தலைவர்கள், தொகுதியில் செல்வாக்கு சரிந்துள்ள 2 முறை வெற்றி பெற்ற எம். எல். ஏ.க்கள், தொகுதி மக்களை சந்திக்காது சம்பாதிப்பதில் குறியாக உள்ள அமைச்சர்கள், எம். எல். ஏ.க்கள் ஆகியோர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு உள்ளது. அதில் 50 எம். எல். ஏ.க்கள் மற்றும் 13 மூத்த அமைச்சர்கள் உட்பட 63 பேருக்கு இம்முறை தேர்தலில் சீட் இல்லை என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் முதலில் இருப்பவர் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன். 87 வயதான அவருக்கு இனியும் சீட் வழங்கினால் அது தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி ஏற்படுத்தும் என்பதால் அவர் உதயநிதிக்கு ஆதரவாக செயல்பட மாட்டார் என்பதாலும் அவருக்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என கூறப்படுகிறது. மேலும் மூத்த அமைச்சர்களுக்கு தொடர்ந்து சீட்டு கொடுத்துக் கொண்டே இருந்தால் அடிமட்ட தொண்டர்கள் கட்சிக்காக உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டுமா? பதவியை அனுபவித்தவர்களே மீண்டும் போட்டியிட்டால் எப்படி என எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. அதை சமாளிக்க மூத்த அமைச்சர்கள் பலருக்கு இம்முறை சீட் வழங்க வேண்டாம் என முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அதன்படி மூத்த அமைச்சர்களான துரைமுருகன், எ. வ. வேலு, காந்தி, திண்டுக்கல் பெரியசாமி, விழுப்புரம் பொன்முடி, ஈரோடு சு. Muthusamy, R. S. Rajakannappan, K. S. Raghupathi, Sattur K. K. S. S. R. Ramachandran, Anitha Radhakrishnan மற்றும் செஞ்சி மஸ்தான் உட்பட 13 மூத்த அமைச்சர்களுக்கு சீட் வழங்குவதில்லை என திமுக மேலிடம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
மீண்டும் தேர்தலில் போட்டியிட சீட் மறுக்கப்படும் என்பதை அறிந்த 13 மூத்த அமைச்சர்கள், 50 எம். எல். ஏ.க்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.